Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே.
உங்கள் விரல்களின் பின்னணியில் இருக்கும் ஆரோக்கிய இரகசியங்கள். நமது இந்தியாவில் மட்டுமில்லாது ஜப்பானிலும் கூட உள்ளங்கை மற்றும் கைவிரல்களுக்கு அழுத்தம் கொடுத்து ஆரோக்கியத்தை மேம்பட வைக்கும் பயிற்சிகள் பண்டைய காலம் முதல் பின்பற்றப்பட்டு வருகிறது. ஆனால் காலப்போக்கில் இது மெல்ல மெல்ல மறக்கடிக்கப்பட்டு விட்டது. இது ஏறத்தாழ 5000 ஆண்டுகளுக்கு பழமையான மருத்துவ முறையாகும். வெறும் பண்டைய காலத்து மருத்துவம் என்று மட்டுமில்லாமல் இப்போது கலிபோர்னியாவில் இருக்கும் கைசர் பெர்மனன்ட் சுகாதார ஆராய்ச்சி மையத்திலும் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஜின் சிங் ஜியர்ஸ் என்னும் பயிற்சியாளர் இதனை நோயாளிகளுக்கு பயிற்சி அளித்து முன்னேற்றம் கண்டதாகவும் தெரிவித்துள்ளார். உடலின் எந்த ஒரு பாகத்தில் பாதிப்பு ஏற்பட்டாலும் கைவிரல்களுக்கு பயிற்சி அளித்து சரி செய்யலாம் என இந்த ஆய்வாளர் கூறியுள்ளார். கட்டை விரல். உங்கள் கட்டை விரலுக்கு அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்வதால் மன அழுத்தம் குறைய மனநிலையை கட்டுப்படுத்த முடியும். நல்ல உறக்கம் பெறலாம். மேலும் இது உடற் சக்தியை மேம்படுத்தவும் உதவுகிறது. கட்டை விரலானது மண்ணீரல் மற்றும் வயிற்று பகுதியுடன் இணைந்துள்ளது. இது வெள்ளை மற்றும் சிவப்பு இரத்த செல்களை ஊக்குவித்து செரிமானத்தை சீராக்குகிறது. ஆள்காட்டு விரல். உங்கள் பலவீனம் மற்றும் பயத்தை குறைக்கக்கூடியது ஆள்காட்டு விரல். மேலும் ஆள்காட்டு விரலுக்கு அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்வது உங்களிடம் இருக்கும் அடிமைத்தனத்தை குறைக்க வல்லது. உங்கள் ஆள்காட்டு விரல் சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் பையுடன் இணைப்பு கொண்டுள்ளது. சிறுநீரகத்தில் கற்கள் உண்டாகாமல் இருக்கவும் நீர்வறட்சி ஏற்படாமல் இருக்கவும் பயனளிக்கிறது. நடுவிரல். நடுவிரலுக்கு அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்வது உங்களது கோபத்தை குறைக்க உதவும். தலைப்பகுதியில் இரத்த ஓட்டத்தை சீராக்கி தலைவலி ஏற்படாமல் இருக்கவும் இது உதவுகிறது. நடுவிரலானது கல்லீரல் மற்றும் பித்தப்பையுடன் இணைப்புடையது. இது இந்த பாகங்களின் வலிமையை மேம்படுத்துகிறது மற்றும் உடல் சக்தியை ஊக்குவிக்கிறது.
TV.com.
மோதிர விரல். ஏறத்தாழ கட்டை விரலுடன் ஒத்துப்போவதுதான் இந்த மோதிர விரலும். உங்களில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் தீய எண்ணத்தை குறைக்க நீங்கள் மோதிர விரலுக்கு அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்யலாம். மேலும் மோதிர விரல் நுரையீரலுடன் இணைப்பு கொண்டுள்ளது. இது சுவாச கோளாறுகளை போக்க வல்லது. மேலும் நரம்பு மண்டலம் தசைகளுக்கு வலிமை அளிக்கிறது. இதனால் உங்கள் உடற் சக்தி மேம்படும். சிறுவிரல். சிறுவிரலுக்கு அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்வது இதயம் மற்றும் இரத்த ஓட்டத்திற்கு நல்லது. இது இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதர உடல் பாகங்களின் செயல்திறனை ஊக்குவிக்கிறது. மேலும் இது மூளையின் செயல்திறனையும் மேம்படுத்துகிறது. இதனால் உங்கள் எண்ணம், சிந்தனை, கவனம் போன்றவை மேம்படும். உள்ளங்கை. மன அழுத்தம்தான் அனைவருக்கும் ஏற்படும் கொடிய நோய். இது ஒட்டுமொத்தமாக மனதையும் உடலையும் பாதிக்கக்கூடியது. உள்ளங்கையில் அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்வது நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் இது உடல் மற்றும் மனதில் ஏற்படும் சோர்விலிருந்து விரைவாக விடுபட்டு வெளிவரவும் பயனளிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.